வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. நாள் 1933ஆம் வருடம் மே 11 ஈரோட்டில் ஒரு மரணம் நிகழ்ந்திருக்கிறது. இறந்தவர் பெயர் நாகம்மையார், வைஃப் ஆஃப் ஈவே ராமசாமி. அம்மா உடல்நலம் சரியில்லாம இறந்துடுறாங்க. பெரியார் வந்து பாக்குறாரு, நாகம்மை போயிட்டியே, இனி என்ன யாரு பாத்துக்குவா அப்படின்லாம் அவர் பேசல. அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு இருந்த துணை போயிற்று என்று சொல்வேனா, ஒரு அமைச்சு போயிற்று என்று சொல்வேனா, இல்லை ஒரு அடிமை போயிற்று என்று சொல்வேனா, இல்ல எல்லாமே போச்சுன்னு சொல்லுவேனா. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட உட்கார்ந்து எழுதுறாருங்க பெரியார். நாகம்மையார பத்தியும் நாகம்மையார் கூட இவர் இருந்ததை பத்தியும் இனிமே நான் என்னவாக இருக்க போறேன் அப்படிங்கறத பத்தியும் எழுதுறாரு. கிட்டத்தட்ட பெரியார் கைப்பட எழுதுனது உலகம் முழுக்க இருக்கு. அதை அச்சு கோக்குறப்ப தவறுதலா சில வார்த்தைகள் வந்துருதுங்க. அப்படின்னு எல்லாம் நான் சொல்ல மாட்டேன். பெரியார் 2 இரங்கல் அறிக்கையை எழுதியிருக்காரு. ஒண்ணு தன்னோட சமூகத்துக்கு வேண்டி எழுதினாரு, தன்னை பற்றியும் தன் துணையை பற்றியும் தன் இல்வாழ்க்கையை பற்றியும் எழுதினாரு. இன்னொன்னு இந்த இரண்டாம் பிசிற்கு எழுதி கொடுத்திருக்கிறாரு. அத கார்த்திகாக்கு தனியா எழுதி கொடுத்திருக்கிறாரு. எல்லாமே அப்படித்தான். 1933ல கார்த்திகா பிறக்கவே இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் ஒண்ணுமே பண்ண முடியாது. கார்த்திகாவோட அப்பா அம்மாவே பிறக்காத அந்த காலத்துல பெரியார் கார்த்திகாவோட அப்பாவோட தாத்தாக்கு ஒரு லெட்டர் எழுதி இருக்கிறாரு. ஏ கேன பயலே, கிறுக்கு பயலே, நீ ஏதோ ஒரு ஜடத்தை கல்யாணம் பண்ணுவ, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணி குட்டி போட்ட மாதிரி பல குட்டிகளை போடுவீங்க, அந்த குட்டிகள்லாம் பெருசாகி இன்னொரு கேனையோ கிறுக்கனையோ கல்யாணம் பண்ணும், அதுங்க வளர்ந்ததுக்கு அப்புறம் அதுங்க இன்னொரு கேனையோ கிறுக்கையோ கல்யாணம் பண்ணும், அதுக்கு கார்த்திகான்னு ஒண்ணு பிறக்கும், அதுக்கு ஒன்னும் தெரியாது. இருந்தாலும் நான் எழுதுன அந்த லெட்டரை அதுகிட்ட கொடுத்துரு. அந்த மாதிரி சொத்து பத்திரம் மாறி மாறி வர மாதிரி கார்த்திகா கிட்ட இந்த இரங்கல், அதாவது ரெண்டாவதா பெரியார் எழுதுன இரங்கல் அறிக்கை வந்திருக்குது. சொல்லுங்க கார்த்து, அந்த இரங்கல் அறிக்கையோட ஒரிஜினல் காப்பி உங்ககிட்ட தானே இருக்கு, சொல்லுங்க, கேளுங்க, சொல்லுங்க.
அவருடைய முதல் மனைவி நாகம்மை இருக்காங்கல்ல, அவங்க இறக்கும்போது என்ன தெரியுமா வந்து இரங்கல் செய்தி கொடுத்திருக்காரு? நான் வந்து சங்கராச்சாரியார் மாதிரி ஊர் ஊரா சுத்தணும்னு நினைச்சேன், அதுக்கு என் மனைவி நாகம்மை வந்து ஒரு பெரிய தடையா இருந்தா, அவள் இறந்தது வந்து என்னுடைய இந்த பயணத்திற்கு வந்து பயன்படும், அவளுடைய இறப்பு எனக்கு நலம் தருவதாக அப்படி எழுதிட்டாரு. தெரியுமா அது?
பாத்தீங்களா, இதுதான் பெரியார் கார்த்திகாவுக்கு மட்டும் ஸ்பெஷலா எழுதுன இரங்கல் அறிக்கை. சங்கராச்சாரியார் மாதிரி ஊர் சுத்தணும்னு நினைச்சாராமா, என்னோட அடிமையெல்லாம் போயிடுச்சு, இனி நான் ஃப்ரீ பேர்ட், நான் தான் இரண்டாம் சங்கராச்சாரியார்னு பெரியார் எழுதியிருக்காரு சொன்னாலும் சொல்லுங்க இந்த அம்மணியே. ஏன்னா இதுக்கு வாய் இருக்கிறதே வாய்மை பேசுவதற்காக அல்ல. கண்ணுக்கு போடுற மைய கொஞ்சம் வாய்மைக்கு போட்டீங்கன்னா பரவாயில்ல, உண்மை வரும். உங்ககிட்ட மை இருக்கு, உண்மை இல்ல. உன்கிட்டன்னு சொல்லிட்டேனா உண்மை இருக்கு, உண்மை இல்லை. ஏன் கார்த்திகா இதெல்லாம் எங்கிருந்து கத்துக்கிறீங்க? ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. ஏன் கார்த்திகா நீ சில்ற பையன் பேசுற பொய்யில இருந்து எடுத்து பேசுறதே பாதி தப்பு.
இதுல நீயே கதை திரைக்கதை வசனம் வேற தனியா ரூட்ல எழுதிட்டு இருக்கிறீங்க. எங்க உங்களுக்கு கொடுத்த அந்த இரங்கல் அறிக்கையோட டேட்டை சொல்லுங்க பாப்போம். 1933 மே மாதம் 14ஆம் தேதி கரெக்டா? சரி, அடக்கமெல்லாம் முடிச்சு 3வது நாளுக்கு அப்புறம் பெரியார் கார்த்திகாவோட தாத்தாக்கு தனியா லெட்டர் எழுதியிருக்கிறார். கார்த்திகாவோட தாத்தா தாத்தா அந்த ஃபர்ஸ்ட் சொன்ன கதைய இங்க அப்ளை பண்ணிக்கோங்க, மறுபடியும் சொல்ல முடியும். ஏன்னா நம்ம சீமா மாதிரி ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது. ஆனா இதுங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட வேமா சூ சூ சோ ச அதெல்லாம் கிடையாதுங்க. சும்மா வாய்க்கு வந்ததை எந்த கவலையும் இல்லாம எந்த திணறலும் இல்லாம ஆமை கறி சாப்பிட்ட மாதிரி, இட்லி கறி சாப்பிட்ட மாதிரி, அரிசி கப்பு சுட்ட மாதிரி, அப்புறம் மடியில படுக்க வச்சு பேன் பார்த்துட்டு இருந்த மாதிரி, மான் ஊறுகாய் சாப்பிட்ட மாதிரி, பீரங்கி வெடிச்ச மாதிரி வந்ததெல்லாம் புழுகலாம். யாரு கேட்க போறா? பேசுற பேச்ச மட்டும் கேளுங்க. இந்த கார்த்திகா என்னத்துக்காவ என்னத்துக்காவ என்னத்துக்கு என்னத்துக்கு என்னத்துக்காவ? எப்படி கார்த்து நீ இப்படி பேசுனா இதுக்கு ஒருத்தங்க பதில் சொல்லுவாங்க. பெரியாரு எழுதுனதை எடுத்தே பதில் சொல்லுவாங்க. உலகம் முழுக்க இருக்கிற அறிக்கை இப்படித்தான் இருக்குது. சங்கராச்சாரியார் இங்கிருந்து எங்க வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா பரவாயில்ல. ஓ சாரி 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 சாரி, உங்ககிட்ட ஆதாரம் கேட்டது தப்புத்தான் தப்புத்தான் தப்புத்தான், கேட்டா நாட்டுடைமையாக்குங்க அப்படின்னு சொல்லுவீங்க. பெரியாரின் எழுத்துக்களை நீங்கெல்லாம் எடுத்து பொட்டியில பூட்டி வச்சிருக்கிறீங்க. நீங்க பூட்டி வச்சதுனாலதான் என்னால சரியான ஆதாரத்தை கொடுக்க முடியல. சரி, அப்ப இந்த சங்கராச்சாரியாருங்கிறத மட்டும் எங்க இருந்து எடுத்து கொடுத்தீங்க? பூட்டினதை திறந்து பார்க்காமலே எடுத்து கொடுத்துட்டீங்களா? இல்ல சீமான் மாதிரி சும்மா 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 அப்படியே எடுத்து விட வேண்டியதுதான். ஆனா உங்களுக்கெல்லாம் கவலையே இல்ல கார்த்திகா. ஏன்னா முன்னாடி இருக்கிற ஒருத்தன் கூட எந்திரிச்சு கேள்வி கேட்கற போறது இல்ல, தப்புன்னு சொல்ல போறது இல்ல. சீமான் ஒரு படி ஏறினா நீங்க ஒரு 4 படி, அப்புறம் புதுசா வந்த தாரிகா சல்மான் அவங்க ஒரு 8-9 படி. கருப்ப ஆனா முன்னாடி தானே உங்களுக்கு முன்னாடி தானே உட்காந்துருந்தா ஒருத்தன் இப்படி கை கட்டிட்டு இப்படி சிரிச்சுட்டு <laughs> அப்படின்னு அவன்கிட்ட கேளு, ஏத்துக்கிட அந்த பிள்ளையோட கருவு களைச்ச கேளு. அட ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்ல, 7 முறை கரு களைச்சான் அவனே மாவீரன் நான் மாவீரன்னு சொன்னான். அவன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்ல. இல்ல இப்படி கூட கேட்டிருக்கலாம், ஏன்டா எப்ப கேட்டாலும் எத்தனை தடவை பிரச்சனை வந்தாலும் அவளுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்ல சம்மந்தம் இல்ல தெரியாது தெரியாது நீ அப்புறம் எப்படிடா இந்த வார்த்தையும் சொன்ன? நீங்களா விரும்பி வந்து தானே உறவ வச்சுக்கிட்டீங்க. அப்ப கூட அண்ணன் முந்தானை முடிச்சு பாக்யராஜ் மாதிரில உட்கார்ந்து இருந்தாரு. விஜயலட்சுமி தான் பாடுறாங்க, மெத்தனா போடுறேன் பித்தனே ஓடிவா. அப்ப கூட இவன் மலேசியா வாசுதேவனாலாம் பாடினது உங்களுக்கு தெரியும்ல. கடைஞ்செடுத்த சில்லற பையனா கக்கத்திலேயே வச்சுக்கிட்டு பெரியார் கருப்பு பையன் எடுத்து போட சொன்னார் எடுத்து போட சொன்னார் எடுத்து போட சொன்னாராம். இனியாவது கார்த்திகா நல்ல முறையா இருந்தீங்கன்னா, கொஞ்சமாச்சும் படிச்ச பிள்ளையா இருந்தீங்கன்னா, கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கிற பிள்ளையா இருந்தீங்கன்னா அவ்வளவுதான். இருந்தேன்னா எழுதுனதை மட்டுமா பேசுங்க. ஏன்னா நான் சொன்ன மாதிரி பெரியார் உங்க தாத்தாக்கு அனுப்புன அந்த அறிக்கை ஏதாவது இருந்ததுன்னா அதையாவது காமிச்சு பேசுங்க. இப்படி எதுவுமே இல்லைங்கிறதுக்காக வாய்க்கு வந்ததை புழுகலானாலும் புழுகிட்டு இருக்காதீங்க. இது பின்னாடி உங்களுக்கே பெரிய பாதிப்பா வரும்னு சொல்லிட்டேன். ஏன் தெரியுமா? உங்க பிள்ளைகிட்ட நீங்க சொல்லவே முடியாது, தம்பி என்ன வேணாலும் பண்ணு, பொய்ய மட்டும் பேசாத அப்படின்னு. பையனோ உள்ளையோ திருப்பி உங்ககிட்ட சொல்லும், ஆத்தா நீ இத பேசலாமா அப்படின்னு. உனக்கும் உன்ற கட்சிக்காரனுக்கும் வாயை திறந்தாலே பொய் தானே, பிசினஸே பொய்யில தானே. புதுசா கட்சி பேரை வேற மாத்தி இருக்கீங்க, வாழ்த்துக்கள். நாகாத்தா, நாம் கடப்பாறை தம்பிகள். இந்த நாகாத்தா கட்சியில இருக்கிற எல்லாத்தையும் கேட்டதா சொல்லுங்க. ஆட உங்க அண்ணன் மட்டும்தான் கடப்பாறை வாங்கிட்டு வந்தாரா? நீங்க அட்லீஸ்ட் அந்த கட்டுக்கம்பியாவது வாங்கிட்டு வாங்க. கட்டு கதையை சொல்லல கார்த்திகா, கட்டுக்கம்பி. கட்டுக்கதையை வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் நாங்க என்ன சொல்லுவோம், கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து விடுறாங்கன்னு சொல்லத்தான் செய்வோம். இப்படி எல்லாம் எங்களை பேச விடாம பாத்துக்கோங்க. கருத்தை கருத்தா எதிர்கொள்ளுங்க அப்படின்னு சொல்றதுக்கு உங்ககிட்ட கருத்தே இல்லைங்கிற முதல்ல நீங்க அந்த அளவுக்கு வருத்தம் கிடையாது. அதனால இனியாவது பேசும்போது உண்மைய பேசிருங்க. உங்க குழந்தைங்களுக்காக தான் சொல்றேன், எங்களுக்காக கூட கிடையாது. அப்பதான் உங்க குழந்தையும் உண்மைய பேசும், நீங்களும் உங்க குழந்தையும் உண்மைய பேசுங்க. பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.